கேள்வி மூன்று. பதுங்கு குழி போர் குறித்து நீங்கள் அறிந்ததென்ன? எதிரிகளின் சுடுதலில் இருந்து தங்களை பாதுகாத்து கொண்டு நிற்க போர் வீரர்களால் தோண்டப்படுவது. முதல் உலகப் போரின் போது பதுங்கு குழிகள் அதிகம் பயன்பட்டன. பதுங்கு குழிகள் ஒன்றுக்கொன்று இணையாகச் செல்லும் இரண்டு முதல் நான்கு குழிகளை கொண்டிருக்கும். இவற்றின் வழியாக உணவு, ஆயுதங்கள், கடிதங்கள், ஆணைகள் வந்து சேரும். புதிய வீரர்களும் வந்து சேர்வர். கேள்வி நான்கு. பன்னாட்டுச் சங்கத்தின் தோல்விக்கான இரண்டு காரணங்களை பட்டியலிடுக. ஒன்று, இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகள் பன்னாட்டு சங்கத்திற்கு கட்டுப்பட மறுத்தன. இரண்டு, அமெரிக்கா பன்னாட்டு சங்கத்தின் உறுப்பினராக சேரவில்லை. மாணவர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் ரெண்டாவது பாடத்திற்கான வினாக்களை பார்க்கலாம். அதுவரை இந்த கேள்விகளை நன்கு பயிற்சி செய்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.